ஜனாதிபதியை சந்தித்து மன்னார் மக்கள் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று கூறுகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்தினேன். எனினும் அரசாங்கம் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் அமைப்பதிலே மிகவும் திட்டவட்டமாக இருக்கிறார்கள் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் சர்வமத குழு, பொது அமைப்புகள், போராட்ட குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார். இந்த பிரச்சினையை நான் இலங்கை ஆயர் மன்றத்துக்கு எடுத்து சென்றேன். இலங்கை ஆயர் மன்றம் எங்களுடன் இணைந்து செயல்பட்டார்கள். இறுதியாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் ஜனாதிபதியை தனியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அனைவரோடும் இணைந்து செல்வதாக இருந்தும் அந்த செயல்பாடு எனக்கு கை கொடுக்கவில்லை. இருந்தும் நான் தனியாக சென்று குறித்த விடயம் குறித்து கதைத்த போது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்றால், அவர்கள் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மன்னார் தீவில் அமைப்பதிலே மிகவும் திட்டவட்டமாக இருக்கின்றார்கள். நான் அங்கு எவ்வித ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை. நான் எங்களுடைய மக்களின் நிலைப்பாட்டையும் மன்னாரில் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று மக்கள் கூறுகிறார்கள் என்ற நிலைப்பாட்டையும் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினேன். எனினும் அவருடைய நிலைப்பாடு என்னவென்றால், குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் அமைத்ததன் பின்னர் மன்னாரில் கனிய மணல் அகழ்வையோ அல்லது மேலதிக காற்றாலைகளையோ ஒருபோதும் அமைப்பதில்லை என்ற வாக்குறுதியை அவர் மீண்டும் மீண்டும் கூறினார். கனிய மணல் அகழ்வு மன்னாரில் முற்றாக இல்லை என்பதை ஜனாதிபதி உறுதிப்படுத்தினார். அமைச்சரவையூடாக அதனை எமக்கு உறுதிப்படுத்தி தருவதாகவும் குறித்து பதினான்கு காற்றாலைகள் மக்கள் அனுமதிக்கின்ற போதும் எந்த ஒரு அமைச்சரவையூடாக அதனை எமக்கு உறுதிப்படுத்தி தருவதாகவும் குறித்த பதினான்கு காற்றாலைகளையும் மக்கள் அனுமதிக்கின்ற போது எந்த ஒரு அரசாங்கமும் இந்த சிறிய தீவில் கனிய மணல் அகழ்வு மற்றும் மேலதிக காற்றாலை அமைத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு அனுமதிக்கப் போவதில்லை. அதற்கும் அமைச்சரவையூடாக உறுதிமொழி வழங்குவேன் என்று கூறியிருந்தார். இது எப்படியாக இருந்தாலும் நான் மன்னாரில் மக்களை சந்தித்ததின் பிற்பாடு இதற்கான நடவடிக்கை எடுக்கலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளார்.